நம்ம இன்னைக்கு வந்து காய்கறிகளே சேர்க்காம சாதத்துக்கு வந்து ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். விரத நாட்கள், விசேஷ நாட்களுக்கு பொருத்தமாக அதே சமயம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இது. வாங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் தக்காளி தயிர் பச்சடி எப்படி செய்யலான்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்குங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துருங்க. ஜீரகமும் நல்லா பொரிஞ்ச உடனே 4 மிளகாத்தூள் வந்து காம்பை கிள்ளி சேர்த்துருங்க. இது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துருங்க. மிளகாத்தூள் கலர் மாறுறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. இது கூட 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துருங்க. அப்புறம் வாசத்துக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து வெங்காயத்தை வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வந்தோடனே 4 மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளி வந்து பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்குங்க. தக்காளி வந்து எந்த அளவுக்கு நல்லா பழுத்து இருக்கோ அந்த அளவுக்கு இந்த தக்காளி தயிர் பச்சடி நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி நாட்டு தக்காளி கிடைச்சதுன்னா அதை நீங்கள் சேர்த்துக்குங்க, அது இன்னும் கூடுதல் சுவை நம்மளுக்கு தரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளி வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கரண்டினால நல்லா இந்த மாதிரி மசிச்சும் விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்க தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா இந்த மாதிரி குழைவாக வந்ததுக்கப்புறம் இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் இந்த தக்காளி தயிர் பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு, நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 30 செகண்ட்ஸ் எண்ணெயில் வந்து நல்லா இதையும் வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி தக்காளி வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். அதுக்காக இப்போ நான் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வேக விட்டுக்கிறேன். இப்போ 2 நிமிஷம் நல்லா வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம இந்த தக்காளி தயிர் பச்சடிக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து கால் மூடி துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மூடியை திறந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கணும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரணும். அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்த உடனேயே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த தக்காளி பச்சடியை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்ம எப்போ சாப்பிட போகிறோமோ அதுக்கு வந்து அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இது கூட நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கணும். தயிர் வந்து புளிக்காத கெட்டி தயிராக இருக்கணும். ரொம்ப புளிச்ச தயிர் சேர்த்துட்டிங்கன்னா அந்த தக்காளி தயிர் பச்சடி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. அதனால புளிக்காத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி தயிரை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு பீட் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி பீட் பண்ணிட்டீங்கன்னா அது மோர் மாதிரி ஆயிரும். ஒரு கரண்டினால நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணதுக்கப்புறம் இந்த தக்காளி பச்சடியோட சேர்த்துடணும். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி தயிர் பச்சடி இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் ஒரு சூப்பரான காம்பினேஷன் இந்த தக்காளி தயிர் பச்சடி. அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் தக்காளி தயிர் பச்சடி இன்றைக்கே செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.